அண்மை செய்தி. கரூர் துயர சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதம் தொடங்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் துயர சம்பவத்தில் சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான விசாரணையை நடத்தி வருகிறது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதம் தொடங்கப்பட்டுள்ளது.
சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ள அதிகாரிகள் அரசால் நியமிக்கப்படவில்லை என்றும் உச்சநீதிமன்றத்தால் பரிந்துரைக்கப்பட்டவர்கள் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரி அஸ்ரா கார்க் ஏற்கனவே சிபிஐயில் பணியாற்றியவர் என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் இது கொடூரமானது என்றும் அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் வாதிடப்பட்டுள்ளார். அதனை அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கரூர் துயர சம்பவத்தில் சிறப்பு புலனாய்வு குழு முழுமையான விசாரணையை நடத்தி வருகிறது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் வாதிடப்பட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்தான விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது தவெக கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை நடைபெற்று வருகிறது. 5 வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கில் தான் முக்கியமான வாதங்களை தமிழக அரசு சார்பாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடத்தில் 12 மணிக்கு வருவதாக விஜய் தரப்பில் அவருடைய கட்சி தரப்பில் விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் மிக தாமதமாக அவர் அங்கு சென்றதாலே இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்தார். அதன் மூலம் 41 உயிர்கள் மிக கொடுமையாக உயிரிழந்திருக்கிறார்கள். 146 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் நீதிமன்றம் அமைத்துள்ள இந்த சிறப்பு புலனாய்வு குழு முழுமையாக விசாரணை நடத்தி வருவதாகவும் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் தெரிவித்தார்கள். இந்த குழுவுக்கு தலைமை தாங்கக்கூடிய அதிகாரியை தமிழக அரசு தேர்வு செய்யவில்லை, உயர் நீதிமன்றமே தேர்வு செய்து நியமித்திருக்கிறது. அவர் ஏற்கனவே சிபிஐயில் பணியில் இருந்தவர் என்பதையும் நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே SIT என்பது முழு அளவில் விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதாக தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டது. விஜயனுடைய கட்சி எப்படி இந்த பொதுக்கூட்டத்தை மிக லாவகமாக கையாண்டது என்பது தொடர்பாகவும் விளக்கப்பட்டது. அப்போது நீதிபதிகள் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளையும் எழுப்பினர். சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றையும் மாறுபட்ட பல்வேறு உத்தரவுகளை எப்படி இதில் பிறப்பித்திருக்கின்றன என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த பொதுக்கூட்டங்கள், அதாவது ரோடு ஷோ உள்ளிட்டவை நடத்துவதற்கு ஏதேனும் வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து வெளியிடப்பட்டிருக்கிறதா, அது தொடர்பான வழக்குகள் நிலுவையில் உள்ளனவா என்ற கேள்விகளையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியது. அதற்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஒரு வழக்கு தற்போதும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதையும் அதனுடைய விரிவான விவரங்களையும் எடுத்துரைத்தனர். வழக்கினுடைய வாதங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன். தொடர்ந்து இணைப்பில் இருப்போம்.